கருத்து முரண் இருக்கு, ஆமா இருக்கு. கோபம் இருக்கு, ஆமா இருக்கு. சங்கி என்றால் நண்பன் சொல்லும்போது கோபம் வரதான் செய்யுது எனக்கு, வருது. ஏன்னா நாளைக்கு என்னை சேர்த்துல கேவலமா பேசுறான், என்ன விளக்கம் கொடுக்க, அவமானமா இருக்கு. அதனாலதான் சொல்றான் அண்ணன் வேற நாங்க வேற சொல்றோம், அண்ணன் வேற நாங்க வேற. அவர் சொல்றாரு நாங்க வேறங்க, நாங்க தமிழ் உணர்வாளர்கள். அண்ணனும் உணர்வாளர் தான், என்னன்னு தெரியல பாவம். இங்கு கூடியிருக்கும் உண்மையான தமிழ் தேசிய உணர்வாளர்களே, நண்பர் பேசிக் கொண்டிருக்கும் போது அவரை அறியாமலேயே நாம் தமிழர் என்று சொன்னார். அவரை அறிந்தும் சொல்வது தானே அது, நாம் தமிழர் தானே. நாம் யார் வேற யாரு, நாம் தமிழர் தான். யதார்த்தமான உண்மை அதுதான், நாம் தமிழர். அதை நாம் தமிழரும் உணரணும், எல்லா தமிழரும் உணரணும். நாம் தமிழர் தான், வேற யாரும் இல்லை. அதை உணர்ந்து எல்லாரையும் அரவணைக்கணும். தலைவன் என்பவன் அரவணைக்கணுங்க, அவன் தாங்க தலைவன், அவர் தான் தலைவன். அரவணைப்பு. தலைவன் வேறு வழிகாட்டி வேறு அல்ல. நான் அப்படிலாம் குழப்பவே மாட்டேன். தலைவரும் வழிகாட்டியும் ஒரே ஆளுதான். இவர் தலைவர். ஒரு தமிழன் தான் தமிழராக தலைவராக இருக்க முடியும். ஆனால் வழிகாட்டி எவன் வேணாலும் இருக்கணும்னு சொல்ல மாட்டேன் நான். தமிழர் தான் வழிகாட்ட முடியும், தலைவன் தான் வழிகாட்ட முடியும். இவர் வழிகாட்டி இருக்கிறார். எப்படி உணர்வோடு இருக்கணும்னு வழிகாட்டி இருக்கிறார், எப்படி ஒழுக்கமாக இருக்கணும்னு வழிகாட்டி கொண்டிருக்கிறார். இந்த ஒழுக்கத்தை, இந்த மாண்பை கட்டிய மனைவியை தவிர்த்து வேறு பிறர்மனை நோக்கா பேராண்மையை வேறு யாருக்கிட்ட நீங்க பார்க்க முடியும்? இங்கே ஒன்று பத்தாதுன்னு இரண்டு, இரண்டு பத்தாதுன்னு மூன்று, அந்த மூன்றுக்கு பிறந்தவர்களுக்கு பதவிகள் பத்தாது என்று பல, அதில் ஒன்றுக்கு பிறந்த நாள் வேறு. பிறந்த நாள் கொண்டாடலாம், தப்பு கிடையாது. ஏதாவது சாதிச்சுட்டு கொண்டாடணும். ஏதாவது சாதனைகள் செய்துவிட்டு மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நின்றுவிட்டு கொண்டாடணும். இரண்டாவது, நீங்க கொண்டாடக்கூடாது, மக்கள் உங்களுக்காக கொண்டாடணும். நேத்து நாங்க கொண்டாடணும்ல எங்கள் தலைவருக்காக, அது மாதிரி மக்கள் உங்களுக்காக கொண்டாடணும். இருக்கிறானோ இல்லையோ உங்களை எண்ணுவதற்கு ஒரு கூட்டம் இருக்கிறது அல்லவா, அவர் தலைவர். நாங்கள் பிறந்து விட்டோம், இந்த குருதியில் நாங்கள் பிறந்து விட்டோம், இந்த விந்துக்கு நாங்கள் பிறந்து விட்டோம், அதனால் நாங்கள் தலைவர்களாக பிறந்து விட்டோம் என்றால் அதுதான் சனாதானம். சிலர் சொல்கிறார்கள் அந்த குடும்பத்தின் தயவில் தான் மாவீரர்கள் தினம் நடக்கிறது என்று. எவ்வளவு ஒரு மலிவான ஒரு அவதூறு பேச்சுக்கள் இவையெல்லாம். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எந்த குடும்பத்திற்கு எதிராக, யாருடைய சுயநலத்திற்கு எதிராக, யாருடைய சதிகாரத்தன்மைக்கு எதிராக நாம் களம் கண்டோம்? அவர்கள் நம் பின்னால் இருக்கிறார்கள் என்று சொல்வதற்கு உங்களுக்கு நாக்கு கூசவில்லையா?
நாக்கு கூசவில்லை? உங்களோடு பயணித்தவர்கள் தானே அனைவரும், எல்லாம் ஒன்னாதானே பயணிச்சோம். அது எப்படி எங்களுடைய உணர்வை கூட புரிந்து கொள்ளாத நபர்களாக இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. எத்தனை கூட்டங்கள், எத்தனை மேடைகள், எத்தனை போராட்ட களங்கள், மக்கள் அழுகும்போது அழுது, மக்கள் வலியில் துடிக்கும் போது துடித்து போனவர்களை பார்த்து இவர்களெல்லாம் இந்த மக்களை கொலை செய்வதற்கு துணை சென்றவர்களோடு சென்று விடுவார்கள் என்று சொல்வது எவ்வளவு ஒரு மலிவான அவதூறு. இந்த அவதூறை ஒரு திராவிடன் கூட சொல்ல மாட்டான். அத்தகைய ஒரு அவதூறு, வேதனையும் வலியும் மிகுந்த ஒரு அவதூறு. அவதூறுகளால் அரசியலை ஒரு நாளும் செய்ய முடியாது. இதை புரிந்து கொள்ளுங்கள், யாராக இருந்தாலும் அவதூறுகளால் அரசியலை செய்ய முடியாது. அவதூறை வைத்து வென்றவர்களும் யாரும் இல்லை. இந்த கூட்டத்தில் பங்கு பெறும் ஐயா திரு வேல்முருகன், சுங்கம் தவிர்த்த சோழனாக தமிழகத்தில் சுங்க வரி கூடாது என்று சொல்லி ஒவ்வொரு தமிழர்களையும் அவர்களுடைய வாகனங்களையும் நிப்பாட்டி நிப்பாட்டி பிச்சை எடுக்கும் அந்த பிச்சைக்கார டோல்கேட்டுகளை இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசும் மத்திய அரசும் அந்த பிச்சை காசில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அவற்றை அடித்து உடைத்து நொறுக்கிய வேல்முருகன் அவருக்கு எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவர் இளஞ்சி அம்மா அவங்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாவீரர் தினத்தை இத்தனை சிறப்பாக ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கும் தமிழக ஒரு ஒருங்கிணைப்பு இயக்கத்துடைய தலைவராக செயல்படும், ஒருங்கிணைப்பாளராக செயல்படக்கூடிய வெற்றிக்குமரன் அவர்களுக்கு ஒரு நன்றிகளோடு ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருக்கு பக்கபலமாக ஒரு போர் வீரனாக அப்படிதான் சொல்லணும் அவரை, எப்பவுமே வந்து ஒரு தளபதியாக இருக்கக்கூடிய புகழேந்தி மாறனுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை அப்பப்ப தத்தெடுத்துக்குவாங்க, ஒரு மகன் போல என்னை நடத்தக்கூடிய இனியவள் அம்மா அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலகட்டம் ஒரு இக்கட்டான காலகட்டம் தான். துரோகி அப்படிங்கிற ஒரு முத்திரை ரொம்ப மலிவா போச்சு இந்த காலத்துல. துரோகிங்கிற முத்திரை இன உணர்வோடு ஒரு வேதனையில் இரண்டாயிரத்தி ஒன்பதுல எந்த ஒரு விஷயத்தை நம்மளால செய்ய முடியல. கையறு நிலை என்று சொல்வார்கள், அதுதான் தமிழர்களுக்கு அன்றைய காலகட்டத்தில் இருந்த நிலை. அந்த கையறு நிலையில் இருந்து பூஜ்ஜியத்திலிருந்து தொடங்கி நம்மால் முடிந்த, இங்க இருக்கக்கூடிய பலரும் ஏதோ ஒரு விதத்தில் நம்மால் முடிந்த உழைப்பை, கருத்துக்களை, உணர்வை கொஞ்சம் கொஞ்சமாக ஊட்டி ஊட்டி இந்த தமிழ் தேசிய கருத்தியலை உருவாக்கி இருக்கிறோம். இதில் எல்லாருக்கும் பங்கு உண்டு. நாங்கள் யார் பங்கையும் இங்கே குறைத்து மதிப்பிடுவதில்லை. எல்லாருக்கும் பங்கு உண்டு, எல்லாருக்கும் இடம் உண்டு. எல்லாரும் தமிழர்களாக ஒருங்கிணையணும்.
ஏன்னா நம்மளது வெற்றி, இந்த தமிழ் இனத்தின் வெற்றியும் இந்த இனத்தின் தொடர்ச்சியும் இந்த இந்த இனத்துடைய வாழ்வும் தொடர வேண்டும் என்றால் நாம் ஒன்றாக இருக்க வேண்டும், தமிழராக இருக்க வேண்டும். திராவிடம் தமிழினத்தின் பகை, திராவிடம் தமிழினத்தின் பகை. ஏன் ஆரியம் என்ற ஆதிகால பகை, அந்த பகைக்கு, அந்த ஆரியத்திற்கு துணை போகக்கூடிய ஒரு அரசு என்றால் அதுதான் திராவிட அரசு. துரோகம் என்பது அவ்வளவு மலிவான விஷயம் அல்ல, புரிந்து கொள்ளுங்கள். கர்ணா என்ற துரோகி இருந்தான். அந்த கர்ணா நம் இனத்தை காட்டி கொடுக்க சிங்கள இராணுவத்திற்கு நமது ஆயுதங்களை காட்டி கொடுத்தான். அவன் துரோகி, அந்த கர்ணா துரோகி. இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் யாரும் துரோகிகள் அல்ல. நாமெல்லாம் கையேற நிலையில், குழப்ப நிலையில் என்ன செய்வதென்று தெரியாமல் அழுது கொண்டிருந்தோம். நீங்களும் அழுது கொண்டிருந்தீர்கள், அவ்வளவுதான். நமக்குள்ள இங்க மோதி எந்த பிரயோஜனமும் இல்லை. மோத கூடாதுன்னு நான் விரும்புறேன். அந்த மோதல் நமக்கு நன்மை தராது. இன்னைக்கு சென்னையில ஒரு பழமையான ஆலமரம் இருக்கிறது. சிலர் சொல்கிறார்கள் அது அறுநூறு ஆண்டு கால பழமையான ஆலமரம் என்று அடையாறுல இருக்கிறது. இன்னைக்கு அந்த ஆலமரத்துக்கு போய் பாருங்க, எது அந்த ஆலமரத்துடைய மூல மரம் என்று தெரியாது உங்களுக்கு. அதன் கிளைகளும் வேறு பரப்பி மரமாக இருக்கும். அந்த ஆலமரம் எப்படி வலுவாக இருக்கிறது என்றால், பல விழுதுகள் விழும்பொழுது அந்த ஆலமரம் நின்று கொண்டிருந்தது, பார்த்து கொண்டு விழுதுகள் விழட்டும், விதைகள் விழட்டும், முளைக்கட்டும், அதுதான் நமக்கு தேவை. எல்லாரும் விதைகளாகத்தான் விழுகிறோம். இங்கே யாரும் வேற ஏதாவது விழல, விதைகளாக தான் விழுவோம். இங்கே முளைக்கக்கூடிய அத்தனையும் தமிழர்களுக்கானது. இங்கே முளைக்கக்கூடிய மரங்கள் தமிழர்களுக்கு தான் நிழல் கொடுக்கும். அதை புரிந்து கொள்ளுங்கள். அவதூறு அரசியலை விட்டு ஒழியுங்கள். மாவீரர்களுக்காக நாம் கூடியிருக்கிறோம், அவர்களின் ஆன்மாக்காக கூடியிருக்கிறோம். அவர்களின் ஆன்மா மீது சத்தியம் என்று சொல்வோம். ஆரியத்தையும் திராவிடத்தையும் இந்த மண்ணிலிருந்து வீழ்த்துவோம் என்று சொல்லுங்கள், சொல்லுங்கள். ஆரியத்தையும் திராவிடத்தையும் இந்த மண்ணை விட்டு அகற்றுவோம். தமிழர்களாக நாம் இந்த மண்ணை விட்டு அகற்றுவோம். வெற்றவே வீரவேல். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திராவிடம் பின்னாடி நிற்குது. அரசியல் மாண்பு மாண்பு கருதி சிலவற்றை தூக்கி காட்டவில்லை, புரிந்து கொள்ளுங்கள். இந்த நயவஞ்சக கூட்டம் எங்கள் பின்னால் இருக்கிறது என்று பேசும் பொழுது தீக்குளித்து இறந்து விடலாம் போல தோன்றுகிறது. அருவருப்பாக இருக்கிறது, அசிங்கமாக இருக்கிறது, காரி உமிழ்வதாக இருக்கிறது. அத்தகைய ஒரு அவமானத்தை எந்த ஒரு தமிழ் தேசியவாதியும் மற்ற ஒரு தமிழ் தேசியவாதிக்கு செய்யாதீர்கள். செய்யக்கூடாதுங்க, ரொம்ப தப்பு. உங்களுக்கும் எங்களுக்கும் கருத்துக்களில் முரண் இருக்கிறது. ஆனால் நோக்கம் என்பது உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பொழுது நீங்கள் யாரை வீழ்த்த வேலேந்தி செல்கிறீர்களோ அவர்களை வீழ்த்ததான் நாங்களும் வேலேந்தி செல்கிறோம். எதிரி ஒருவர் தான்.
எதிரி ஒருவர் தான். தமிழினத்திற்கு யாரெல்லாம் பகைவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் தான் நமக்கான எதிரிகள். நீங்களும் நானும் என்னைக்குமே சகோதரர்கள் தான், என்னைக்குமே சகோதரர்கள் தான். கருத்து முரண் இருக்கு, ஆமா இருக்கு. கோபம் இருக்கு, ஆமா இருக்கு. சங்கி என்றால் நண்பன் சொல்லும்போது கோபம் வரதான் செய்யுது, எனக்கு வருது. ஏன்னா நாளைக்கு என்னை சேர்த்து கேவலமா பேசுறான், நீங்க பாட்டு பேசிட்டு வந்துடுறீங்க, நாளைக்கு நீ கேவலமா பேசுறான். சங்கி என்றால் நண்பன் என்று சொல்கிறாரே, விளக்கம் கொடு பாரிசாலான்னு கேட்கிறான். என்ன விளக்கம் கொடுக்க? அவமானமா இருக்கு. அதனாலதான் சொல்றான் அண்ணன் வேற நாங்க வேற சொல்றோம், அண்ணன் வேற நாங்க வேற. அவர் சொல்றாரு நாங்க வேறங்க, நாங்க தமிழ் உணர்வாளர்கள். அண்ணனும் உணர்வாளர் தான், என்னன்னு தெரியல பாவம். அவ்வளவுதான். நாங்க எந்த ஒரு மரியாதையும் இல்லாம அப்படிலாம் இல்ல, உங்கள் மீது மதிப்பு வைத்திருக்கிறோம், மரியாதை வைத்திருக்கிறோம். அந்த மதிப்புக்கும் மரியாதைக்கும் உள்ளவர்களாக தமிழர்கள் அனைவரும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். எங்களை பகைவராக, எதிரியாக, துரோகியாக கட்டமைக்காதீர்கள். அதில் எந்த பயனும் இல்லை.